மாப்பிள காசு குடுறா, கடையை அடைச்சிருவாங்க.
சும்மா இரு மாமா.
போடா போடா.
ராஜா இருக்கு, ஜாக்கி இருக்கு, ராணியை காணுமே.
மாப்பிள மாப்பிள, இந்த காதுல இருக்கிற நோட்டையாவது எடுக்கணுமா?
கடன் கொடுத்தா தோத்துரும் மாமா.
போடா, உள்ள உள்ள தலையை நீட்டிட்டு.
மைனர் ஜாக்கிரதையா ஆடுங்க, அவங்கிட்ட தோத்தா நமக்கு மானம் போயிடும்.
ஐ, ரெண்டு செட்டு ஒரு ஜோக்கரே.
ஐயோ சொல்லக்கூடாது மாமா.
சொல்லக்கூடாது, முதல்ல சொல்லிருக்கணும்ல. அடிச்சிருவா போல இருக்கு சீக்கிரமா. ஐ, என் மாப்பிள ஜெயிச்சிட்டான், என் மாப்பிள ஜெயிச்சிட்டான், ஜெயிச்சிட்டான், ஜெயிச்சிட்டான்.
அடிச்சாச்சு, காசு எடு.
குடுக்கலன்னா என்னடா பண்ணுவ?
கடவா பல்ல எடுத்துருவேண்டா.
நீ உண்மையான ஆம்பளையா இருந்தா மைனர் கனவு போல எடுத்து என்கிட்ட காட்டு பாப்போம்.
யாருகிட்ட?
அப்படி மாப்பிள சண்டை கூட போடுவானா? பெரட்டு பெரட்டு மாப்பிள. அப்படி அவன் பாக்கெட் இருந்து காசையும் எடுக்கிறியா? எடு. இன்னைக்கு ஜேடா மாப்பிள.
அண்ணே, ஏன் தம்ல 5 பாட்டில் சாராயத்தை குடிச்சதுனால அண்ணன் கோட்டைசாமிக்கு சாராய சக்கரவர்த்திங்கிற பட்டத்தை கொடுக்கிறேன்.
குடுறா குடுறா. சாராயம் ஜாஸ்தியா குடிச்சா சாராய சக்கரவர்த்தி, வடை நாள் ஜாஸ்தியா தின்னா வடை சக்கரவர்த்தி, வீட்டுல சொம்ப திருன்னா திருட்டு சக்கரவர்த்தி. அப்படியே எனக்கு ஒரு சக்கரவர்த்தி கொடுங்கடா. மாப்பிள, நீ அவன் அடிச்சில்ல, அவங்க அப்பா அடியாட்கள் அனுப்பியிருக்கான். இன்னைக்கு நீ சட்னி தாண்டி என்ன விடு.
என்னண்ணா எல்லாரும் ஓடுறீங்க?
அச்சோ, விட்டா இன்னைக்கு பிசைஞ்சு எடுத்துருவானுங்க போல் இருக்கே. இந்த நேரம் பார்த்து மாப்பிள வேற நாலு கால்ல நிக்கிறானே. இப்ப என்ன பண்றது? ஓடா, ஒர்க் அவுட் ஆகி போச்சு. இன்னொரு அடி அடிப்போம்.
தம்பி, விசில் சத்தம் கேக்குது. அவன் ஏற்கனவே நமக்கு தெரியாம ஆட்களை ஏற்பாடு பண்ணி வச்சிருப்பான் போல இருக்கு. இப்ப நாம அவன் இடத்துக்கு வந்திருக்கோம். மாட்டிக்கிட்டோம் கையை காலை வாங்கி விடுவாங்க. அவன் ஒத்தையில வரட்டும், ஆளையே காலி பண்ணிடுவோம். நேரம் சரியில்லை, வாங்க போயிருவோம்.
மாப்பிள என்ன ஓடுறாங்கன்னு பாக்குறியா? எல்லாம் நம்ம ஐடியா. முரட்டு தலை இருந்தா பத்தாது மாப்பிள, மூளை வேலை செய்யணும். உனக்கு முரடு இருக்கு, எனக்கு மூளை இருக்கு. வா வா, உன்னை கூட்டி போனா தான் உங்க அண்ணன் எனக்கு சோறு போடுவான், இல்லைன்னா போட மாட்டான். இப்படி எத்தனை நாள் தான் உனக்கு முறவாசம் செஞ்சே சோறு திங்கிறதுடா?
சும்மா இருந்த சங்க ஊதி கெடுத்த ஆண்டிக்கிற மாதிரி அவனை கெடுத்து குடிச்சவராக இருந்த நீதான் மாமா.
யாரு? நானு. இல்லைன்னா இதுக்கு முன்னால உன் தம்பி கெட்டதே இல்ல. ஆனா சும்மா இரு மாப்பிள. இப்ப கடையில போய் குடிக்கிறா, இன்னும் கொஞ்ச நாள் போனா அவனே காய்ச்சி குடிப்பான். ஏடா மாப்பிள, ரெண்டு பேரும் தான் ஒன்னா சாராயம் குடிச்சோம், சோறு மட்டும் என்னை விட்டு தனியா திங்கிறியா? எனக்கு கொஞ்சம் குடுறா.
ஆமா, இங்க எனக்கே ஒன்னையும் காணோம், இதுல உனக்கு வேறயா? ஆமா, என்ன வெஞ்சனம் கிஞ்சனம் ஒண்ணுமே இல்ல. வெஞ்சனம் இல்லாம மனுஷன் திம்பானா? எல்லாத்தையும் வடியோட அரிச்சு உன் புருஷனுக்கே கொட்டிட்டியா? நாளையில இருந்து எனக்கு எடுத்து வச்சுட்டு தான் உன் புருஷனுக்கு போடணும். என்ன
உன்னை என் தம்பின்னு சொல்லிக்கிறதுக்கு எனக்கு வெக்கமா இருக்கு.
சொல்லாத,
ஊருக்குள்ள தலை காட்ட முடியல.
அப்ப ஊரை தாண்டி போய் காட்டு.
எத்தனை நாளைக்கு அப்படி தண்ட சோறு தின்னுட்டு இருப்ப நீ?
ஆயுசு பூரா இப்படிதான். உன்னை யார் என்ன தூக்கி வளர்க்க சொன்னது? அப்பா அத்தா போனவனு விட்டுருந்தா செத்து மண்ணோட போயிருப்பேன்ல. வளர்த்து இல்ல, இப்ப போடு.
நான் செத்ததுக்கு அப்புறம் என்னடா பண்ணுவேன்?
மண்ணை போட்டு மூடிட்டு அதுக்கு மேல நின்னு தண்ணி அடிப்பான். என்னடா மாப்பிள?
நீ சும்மா இரு மாமா, உன்னை அவ்வளவு சீக்கிரம் சாக விட்டுருவனா? நான் செத்ததுக்கு அப்புறமா தான் நீ சாவ.
அப்படி போடுறான்.
நீ என்ன மூஞ்சியே பாத்துட்டு இருக்க? குழம்ப ஊத்து.
டேய் மாப்பிள, அது ஒரு சோறு, அதுக்கு குழம்பு ஊத்தி கைவிட்டு பெஞ்சிட்டு இருக்கிற. இந்த சோத்தை நாய் திங்க மாடா நாய். வா, கடைக்கு போய் கடை சொல்லி சாப்பிடலாம். வாடா.
மாமா,
கடனை நீ கொடுத்துரு, வாடா.
ஏன் மாமா இம்புட்டு நேரம்?
காசு இல்லடா, வீட்டுல சட்டி போட்டியெல்லாம் தேடி பார்த்தேன், பரம் பைசா இல்ல. உங்க அண்ணன் முன்னாடி பாரிஜாதம் இல்ல, அவ எடுத்து பதுக்கிட்டா போல இருக்கு. இருக்கிற காசு வச்சு இதை வாங்கிட்டு வந்தேன். இது ஒண்ணு நாட்டு சரக்கு இல்ல, கலக்கலு. எப்படி குடிக்கிறியா?
குடிப்பியாவா? குடும்பமா.
இருற அளவு பார்த்துட்டு தர்றேன். இது வரைக்கும் உனக்கு, இது வரைக்கும் எனக்கு, அப்புறம் இது வரைக்கும் உனக்கு, இது வரைக்கும் எனக்கு. இரு குடிச்சிட்டு தர்றேன்.
பாத்தீங்களா? அம்மா நீ பாத்துக்க. நான் சொன்னதுக்கு நம்ப மாட்டீங்களே. அந்த தவுளுக்கார சைடு வேலையை பாருங்க.
டேய் குடுறா. நீ சட்டத்தை மீறிட்டப்பா. உன் அளவு இவ்வளவுதான், நீ அதுக்கு மேல தாண்டி குடிக்கிற. உன்னையெல்லாம் நம்பி குடுக்கிற தப்பியா?
தவுள் கிளிய போகுது.
மாப்பிள, பெரிச்சாலி குடிய கெடுத்துட்டான்டா. குடும்பத்தோட உங்க அண்ணனை கூட்டிட்டு வந்துட்டான்டா. இந்த நேரத்துல உங்க அண்ணன் கையில கிடைச்சா அவ்வளவுதான், பொண்டாட்டி பெருமை பொண்ணு மிதிச்சிருவான். அதுவும் ஒன்ன விட்டுருவான், என்ன தாண்டா மிதிப்பான். எஸ்கேப்டா, எஸ்கேப்.
புடிங்க புடிங்க.
அப்படியே ரெண்டு பேரும் ஓடி போயிடுங்க. வீட்டு பக்கம் வந்தீங்க காலை ஒடிச்சு விடுவேன்.
என்ன
மாமா, இப்ப நிலைமை சரியில்லை. இப்ப உள்ள போனா நல்லா அடி விழுகும். ராத்திரி அண்ணன் தூங்கின பிறகு நாம ரெண்டு பேரும் உள்ள போயிடலாம்.
அவன் தான் உங்க அண்ணி வந்ததுல இருந்து ராத்திரியில தூங்குறதே இல்லையே. அவன் எப்ப தூங்குறது, என் பசி எப்ப தீர்றது? அவன் அந்த பக்கமா திரும்பி உட்கார்ந்துட்டு இருக்கான். நம்ம பின் பக்கமா போய் சமையல் கட்டு இருக்கிறத போட்டு அமுக்கிட்டு வந்துருவோம். வா வா.
ஐயோ பண்ணியே மிதிச்சிட்டேன்.
உங்களை வீட்டுக்குள்ள நுழையக்கூடாதுன்னு சொன்னேன்ல, மரியாதை வெளியில போயிடுங்க.
அண்ணா, நான் குடிக்கிறது தப்புன்னு சொன்னேன், மாமா தான்.
என்ன நோமாதான் எல்லாத்துலயும் 50-50 இப்ப என்ன மட்டும் தனியா கழட்டி விடுறியா?
ஏண்டா கோட்டசாமி, எவ்வளவு கஷ்டப்பட்டு உனக்கு ஆட்டத்தை சொல்லி கொடுத்தேன், எப்பேற்பட்ட ஆட்டக்காரன் பேர் வாங்கினேன், இந்த ஆளோட சேர்ந்து தண்ணி அடிச்சு சீட்டாடி இப்படி காவாலி போல போயிட்டேடா.
இந்தப்பா என்ன திட்டாத, உன் தம்பி வேணா திட்டிக்க. தண்ணி போட கூட வரலன்னா அடிக்க வர்றாயா, அதனால நான் தண்ணி போட்டேன். இப்ப சொல்லு, என்னால உன் தம்பி கேட்டானா, உன் தம்பியால நான் கேட்டனா?
ஐயோ, இந்த ஆளு நம்பாதீங்க.
ஆமா, இவரை நம்புங்க.
மானாமதுரை பக்கத்துல ஒரு பொம்பளைய செட்டப் பண்ணி வச்சிருக்காங்க.
பழனிசாமி, இது வரைக்கும் அது மாதிரி எல்லாம் கிடையாதுப்பா. அவ இருக்கிற அட்ரஸ் சொல்றா, நான் தொடர்ந்துக்கிறேன்.
இங்க பாருங்க, அட்ரஸ் கேக்குறாரு.
ஏய், உங்க சண்டையில வெளியில வச்சுங்க. இனிமே உங்க ரெண்டு பேருக்கு அண்ணன் தண்ணி ஆகாரம் எதுவும் கிடையாது, போங்க வெளியே.
கரெக்ட். நீ கொஞ்சம் வெளியே வா.
எனக்கு வேலை இருக்கு, எனக்கு வேலை இருக்கு.
அட வாங்க சார், நீங்க வாங்கண்ணா, வாங்க, புடிங்க.
அட வேலை இருக்குங்க. சொன்ன கேளுங்க, இங்க பாருங்க.
அட பாவி, உன்னால நான் கெட்டேன், என்னால நீ கெட்ட.
வீட்டுக்கு இப்ப போ வேணாம்னு சொன்னேன், கேட்டியா?
வீட்டுக்கு போறதெல்லாம் ரைட்டு மாப்பிள, அந்த பண்ணிய மிதிச்சதுதான் ரைட் இல்ல.
உன்னால பாரு, இப்படி கிணத்தாங்கரையில வந்து காய வேண்டியதா போச்சு.
இல்லாட்டி ஆத்தாங்கர போய் உட்கார்ந்து காய்வியாக்கும்.
பசி வாய்த்த கில்லுது மாமா.
டேய், எனக்கு தான்டா பசிக்குதே. டேய், அங்க பாரு. டேய், சோறு வருது, சாப்பிடலாம்டா.
சும்மா அலையாத மாமா, அங்க பாக்காத மாமா.
அடச்சே. டேய், உங்க அண்ணன் உங்க அண்ணியை விட்டு நம்ம ரெண்டு பேரையும் வேவு பார்க்க அனுப்பியிருக்காண்டா, ஏமாந்துறாத.
ஆமா, அண்ணன் கழுத்தை பிடிச்சி தள்ளும் போது பாத்துட்டு சும்மா தானே இருந்த, இப்ப எதுக்கு சோத தூக்கிட்டு வந்த? நாங்க என்ன அவ்வளவு ரோஷம் கேட்டவங்களா? ரோஷன் என்ன மாமா?
அதான் நம்ம கிட்ட இல்லையே, ஏன்டா கழுத்த இருக்கிற?
உன்கிட்ட போய் கேட்டேன் பாரு.
அப்புறம் கழுத்து இருக்கலாம், முதல்ல சாப்பிடுங்க.
எனக்கு சோறு மாமா வாங்கி தருவாரு.
டேய், நான் எங்கடா வாங்குறது? ரெண்டு பேரும் பிச்சை தாண்டா எடுக்கணும்.
பேச்சுக்கு சொன்ன மாமா.
இப்ப சாப்பிட போறீங்களா இல்லையா?
சாப்பிடலாமே, கொண்டாங்க.
பாரிஜாதம் நிறுத்துமா. இவங்க ரெண்டு பேரும் சோறே போடக்கூடாது. உன் புருஷனுக்கு தெரியாம நீ சோறு எடுத்து வந்த. இவங்க ரெண்டு பேரும் மதிக்கிறாங்களா? கொண்டா நான் சாப்பிட்டுறேன்.
ஆமா, இவர் பெரிய பஞ்சாயத்து போர்டு தலைவர், காட்டி கொடுத்தது இல்லாம கருங்காலி சோத்தையும் கொடுக்குறான். அல்றா மாப்பிள, அந்த அல்ட்டு அல்ட்டு.
கொஞ்சம் கொடுங்க, உப்பு இருக்கான்னு பாக்குறேன்.
தூத்துக்குடியில போய் பாரு, மிளகா புடுக்கணும் மூக்க விடுறா.
அட கொஞ்சம் காரம் இருக்கான்னு பாக்குறேன். அட கொடுங்க.
அட போங்கடே.
மூஞ்சில ஒரு மயிர் இருக்க கூடாது, சுத்தமா எடுத்துருங்க.
ஓய், ஐயாவோட ஸ்டைல இந்த தாடியில தான்டா இருக்குது. அவங்க கதையெல்லாம் நம்ம கிட்ட நடக்காது. போட்ட
நோ, நான் சொல்றேன் நீ எடுங்க.
ஓய், மேல கைய கிய வச்ச மாவனா நாளைக்கு வேற ஆளுக்கு சவரம் பண்றதுக்கு உனக்கு கையா இருக்காது.
என்னது கையே இருக்காதா?
பின்ன
எங்க பாக்கலாம். குடி இப்படி குடு. உட்கார்றா.
என்னது உக்காரு டாவா?
கோட்சாமி, அவ்வளவுதான்.
அங்கேயுமா?
புரிஞ்சுதா? ஒழுங்கா உட்காரு. மூஞ்சி ஆளு வக்க படப்ப கணக்கா இப்படி மூஞ்செல்லாம் மசுரா வச்சிருந்தா எந்த பொம்பளைக்கு தாண்டா உனக்கு பிடிக்கும்? இந்த புடி, கத்தி குடு. கத்தி பதமா இருக்குல்ல? திரும்புடா, தோலோட சேர்த்து வழிச்சு எடுத்துடுறேன் பாரு. கத்துன கழுத்தை அறுத்துருவேன். ரவுடித்தனமா பண்ற? இனிமே எப்படி ரவுடித்தனம் பண்றேன்னு நான் பாத்துடுறேன். இரு.
தலையா அது குருணி அழுக்கு இருக்கு.
உன் புருஷன் தலையில பாரு, முக்குருணி அழுக்கு இருக்கு.
நம்ம தலை நேத்தே கிளீன்.
டேய் மாப்ள, ஒரு 5 ரூபா பணம் கொடு, கடைக்கு போய் ஒரு கிளாஸ் அடிச்சிட்டு வந்துடுறேன்.
அட நீ வேற மாமா, எங்க மாதிரி வந்ததுல இருந்து பைசா பேரல. சீட்டாடவும் எவனும் சேர்த்துக்க மாட்டேங்கிறான், சாராய கடையிலயும் கடன் கொடுக்க மாட்டேங்கிறான். எல்லார்ட்டையும் மதினி சொல்லி வச்சிருச்சு.
டேய் மாப்ள, செத்த பணம் கூட நெத்தியில 1 ரூபா காயின் வச்சிருக்கு, நம்ம கிட்ட அது கூட இல்ல. நம்ம எல்லாம் ஒரு ஆம்பளையாடா.
அதுக்கு என்ன பண்ணலாங்கிறப்போ?
அப்படி கேளு, நான் சொல்றேன். உங்க அண்ணன் பாக்கெட்ல 15 ரூபா பணம் வச்சான், அதை நான் பார்த்தேன். அதுல போய் 10 எடுத்துட்டு வந்துரு, ஆளுக்கு 50-50.
திருடுறது தப்பு மாமா.
டேய் மாப்ள, அடுத்தவன் பாக்கெட்ல எடுத்தா தான் திருட்டு, அண்ணன் பாக்கெட்ல எடுத்தா அது பெரட்டு. நீ உருட்டு.
வேணாம் மாமா, மதனிக்கு தெரிஞ்சா கொன்னுரும் மாமா.
எந்திரா வாடா நீ.
என்னங்க, ஒரு 10 ரூபாய் எடுத்துட்டு போய் அரிசி வாங்கிட்டு வாங்க. நீங்க வந்ததுக்கு அப்புறம் தான் ஒலை வைக்கணும்.
பாரிஜாதம் பாரிஜாதம், சட்டையில இருந்து பணம் எடுத்தியா?
இல்லையே.
நீ எடுக்கலன்னா வேற நம்ம கோட்டசாமி எடுத்திருப்பான்.
அது அப்போ, இப்போ நம்ம பையன் ரொம்ப சுத்தம்.
மாப்ள, உன் சைடு ஸ்ட்ராங்கா இருக்கு, நீ வீட்டையே கொள்ளையடிக்கலாம்.
அப்போ வேற யார் எடுத்துப்பாங்கிற?
ஏன் உங்க மாமா காட்டு முத்து இல்லையா? அவர் எடுத்துருக்கலாம்.
காத்தமுத்து, கோட்டசாமி
அண்ணா
கூப்பிட்டியா?
இங்கதான் இருக்கீங்களா? சட்டையில இருந்து பணம் எடுத்தியாடா?
நான் எடுக்கலண்ணே,
சும்மா ரீல் எல்லாம் விடாத, நீ தானே எடுத்து கொடுத்துறா.
எங்க காட்டு காட்டுறா.
நான் எடுக்கலண்ணே. என்ன நம்ம வீட்டுல பாருங்க, நான் எடுக்க இல்லண்ணே.
எங்க வாய காட்டு. ஆ, என்ன என்ன பாக்குற? நான் எடுத்து போனா இங்க பாரு, அந்த பழக்கம் எல்லாம் என்கிட்ட கிடையாது. நான் ரொம்ப சுத்தம். இந்த பாத்துக்க, இந்த பாத்துக்க, வேட்டி பாக்குறியா? பாத்துக்க. சட்டை பாக்குறியா? பாக்குறியா? இந்த 10 ரூபா காசுக்கெல்லாம் நான் ஆசைப்பட மாட்டேன். ஐயோ,
7 கழுத வயசாகுது, எப்பதான் திருட்டு புத்தி விட போறியோ? சை.
ஏண்டா மாப்பிள, நீ எடுத்த ரூபாய் என்கிட்ட எப்படா வந்தது?
ஏமாமா, எங்க மதினி என்ன புள்ள மாதிரி நினைச்சிட்டு இருக்கப்போ அவங்க காசையை நான் போய் எடுப்பேனா? என்ன மாமா நீ?
மாப்பிள, ஒன்ன மாதிரி பையன் ஜில்லாவுக்கு ஒருத்தர் இருந்தா போதும்டா.
எதுக்கு மாமா?
ஜில்லா கேடின்னு பேர் வாங்குறதுக்கு. போட்டா.
மாப்பிள நில்லு, நெசத்தை சொல்லு.
பணத்தை நான் தான் எடுத்தேன் மாமா சொல்லி தான் எடுத்தேன். இனிமேல் சத்தியமா எடுக்க மாட்டேன்.
ஆண்டாளு, பணியாரத்தை கையில சுட்டியா வேற எதுல சுட்ட? ஒன்ன போலவே மெத்து மெத்துன்னு இருக்குதாத்தா.
இந்த பணியாரத்தை ஒரு மணி நேரமா உன்னை பார்த்துக்கிட்டே சோட்டி சோட்டி சாப்பிடலாம் போல இருக்குது ஆண்டாள்.
பணியாரத்தை ஒரு மணி நேரமா சோச்சு சோச்சு சாப்பிட்டியா? எங்க வாயை காட்டு. நீ எல்லாம் பணியாரம் சாப்பிடாத, பணியாரத்துக்கு உண்டான மாவு ஒரு கரண்டி வாங்கி வாயில ஊத்திக்க. பல்லு போற பரதேசிங்க தொல்லை இந்த ஊருக்குள்ள தாங்க முடியலப்பா. அண்ணாடே பணியாரம் கூட
உங்களுக்கு இல்லாத பலகாரமா? நீங்க எவ்வளவு பெரிய வித்துவா? உங்க அறிவு என்ன, உங்க ஞானம் என்ன, உங்க வாசிப்பு என்ன?
கேட்டுக்கடா.
இந்த
என்ன இவ்வளவு நேரம் என் அருமை பெருமையில பாராட்டி பேசிட்டு பணியாரத்தை இந்த நாய்க்கு கொடுக்குற?
இவர் தான் வித்துவா.
யார் இவனா? வீட்டு இருக்கிற சொம்பு டம்ளர் எல்லாம் திருடி வித்தான், இவனுக்கு பேர் வித்துவானா? நான் தாண்டி தவளு வித்துவான்.
நீங்க தவளை குச்சி வச்சுக்கிட்டு தும்மு தும்முன்னு அடிப்பீங்க.
வேணா குச்சியை வீசி எறிஞ்சிட்டு நாளைக்கு இருந்து கல்லில் அடிக்கிறா, போத்துக்கிறியா?
இவர் ஒரு உருன்னு வாசிக்கிற அழகு இருக்கே, அது உங்களுக்கு வருமா?
அது வாசிப்பு இல்லடி, தேப்பு.
நீங்க சும்மா இருங்க. இவர் தான் வித்துவான்.
உலகத்திலேயே உரிமை அடிக்கிற வித்துவான்னு சொல்றவன் நீ ஒருத்தி தாண்டி. அவ தெரியாம சொல்றா, தவள் தாண்டா பெருசு.
அவ தெரிஞ்சுதான் சொல்றா, உரிமைதான் பெருசு, உரிமைதான் பெருசு.
டே தவள் தாண்டா பெருசு. டே என் தவறு உன்னால வாசிக்க முடியுமா?
ஓ வாசிக்கலாமே.
வா வந்து வாசி.
இப்ப எப்படி ஒரு மாசம் டைம் கொடுங்க, அப்புறம் வாசிச்சு காமிக்கிறேன்.
வாசி காட்டிட்டு அப்புறம் வந்து தின்னு.